வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, துபாயில் ஓட்டுநர் இல்லா பறக்கும் டாக்ஸி அறிமுகமாகியுள்ளது. அதை பற்றி பார்க்க முன்பு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இரண்டு பேர் பயணம் செய்யும் ஓட்டுநர் இல்லா பறக்கும் டாக்ஸியின் சோதனை ஓட்டம் துபாயில் வெற்றி பெற்றுள்ளது. இது குறித்து துபாய் சாலை மற்றும் போக்குவரத்து ஆணையம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது, இரண்டாயிரத்தி முப்பது ஆண்டுக்குள் இருபத்தைந்து சதவீத போக்குவரத்தானது தானியங்கி தொழில்நுட்பத்தில் இயக்கப்பட வேண்டும் என்பது துபாய் அரசின் மேம்படுத்தப்பட்ட போக்குவரத்து உத்திகளில் ஒன்றாக இருக்கிறது. அந்த வகையில் தரைவழி போக்குவரத்தில் ஏற்கனவே ஓட்டுநர் இல்லா பயணிகள் வாகனம் அறிமுகம் செய்யப்பட்டது. அதேபோல் இந்த ஆண்டில் ஓட்டுநர் இல்லா பறக்கும் வாகனங்களை அறிமுகம் செய்வதற்காக பல்வேறு முயற்சிகள் எடுக்கப்பட்டு வந்தன. ஜெர்மனி நாட்டின் Velocopter நிறுவனம் தயாரித்துள்ள ஓட்டுநர் இல்லா பறக்கும் டாக்ஸி ஒன்று சாலை மற்றும் போக்குவரத்து ஆணையத்தால் அறிமுகம் செய்யப்பட்டு சோதனை செய்து பார்க்கப்பட்டது. இந்த பறக்கும் டாக்ஸியில் இரண்டு பேர் பயணம் செய்யலாம். இந்த டாக்ஸியில் உள்ள மோட்டார்கள் அனைத்தும் மின்சாரத்தால் இயங்கக்கூடியது. பறக்கும் டாக்ஸியின் உச்சக்கட்ட வேகம் மணிக்கு நூறு கிலோமீட்டர் ஆகும். சராசரியாக ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் தொடர்ந்து முப்பது நிமிடங்கள் வானில் இந்த டாக்ஸியால் பறக்க முடியும். இதன் பேட்டரியை சார்ஜ் செய்ய நாற்பது நிமிடங்கள் தேவைப்படுகிறது. ஒரு விமானத்தில் உள்ளது போல் பாராசூட் உட்பட அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகளும் இதில் உள்ளன. இந்த பறக்கும் டாக்ஸியானது ஹெலிகாப்டர் போலவே நின்ற இடத்திலிருந்து வானில் பறக்கவும் கீழே இறங்கவும் கூடிய வசதியுடையது. இதில் பயணிகள் செல்ல வேண்டிய இடம், முகவரியை பதிவு செய்தவுடன் இந்த பறக்கும் டாக்ஸி தானாகவே வானில் பறக்க தொடங்கி குறிப்பிட்ட இடத்திற்கு பாதுகாப்பாக கொண்டு சேர்த்துவிடும். இந்த டாக்ஸியை எந்த ஒரு தனிநபரும் இயக்கலாம். அதற்கு விமானம் ஓட்டுவதற்கான உரிமம் வைத்திருக்க வேண்டும். தற்போது இந்த பறக்கும் டாக்ஸியின் சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக முடிந்துள்ளது. அனைத்து வகையான பாதுகாப்பு சோதனைகளும் நிறைவடைந்து இந்த வாகனம் போக்குவரத்துக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்த பறக்கும் டாக்ஸிகளை வர்த்தக ரீதியில் தயாரித்து தருவதற்கு ஜெர்மனி நாட்டின் Velocopter என்ற நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் இறுதிக்குள் துபாயில் பறக்கும் டாக்ஸி செயல்பட தொடங்கும். இந்த மாதிரி பல அரபு நாட்டு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.